இப்படி போ, அப்படி போ, அப்படி போ, அப்படி போ. மரத்தை எடு, இதை எடு, என்னை எடு. சும்மா கண்ட கருமாந்திர மாதிரி அங்கே உட்காந்து.
ரெண்டே ரெண்டுலே இருக்குது. போடணும்ல அண்ணா?
ஆ,
போட நல்லா அமுக்கிட்டேன்.
ஓடிட்டு தான் இருக்குது. அதான் நான் சொல்கிறேன்ல.
ம் ம்.
ஆ ம் அப்படியே வா, இந்த பக்கம் வா, அப்படி வா, போ, அந்த பக்கம் போ, இந்த பக்கம் எடு.
ஆ, எதுக்கு அந்த பக்கம் இந்த பக்கம் போனுங்க? என்ன தெரியலையா?
வா, நீ சொல்கிற கேளு. இங்கே வா, அப்படி வா, அப்படியே போ, அந்த பக்கம் போ, அப்படியே போ, அந்த பக்கம் போ.
போயா லூசு.
இந்த அப்படியே போய் அந்த மரத்தெல்லாம் எடு, இந்த பனியெல்லாம் எடு, அந்த மலையெல்லாம் எடு, அந்த ஒரு வண்டி வருது அதெல்லாம் எடு. பூனை குட்டி ஒன்றா சாப்பிட்டு பாரு, இதை எடு. பூனையும் நாயும் பிஸ்கட் சாப்பிட்றது அரிது, ரொம்ப கஷ்டம். அந்த கோழி வந்துன்னா நல்லாயிருக்கும். அது வருமா? கிட்ட வா, அப்படியே பூனையை க்ளோஸில் எடு. அப்படியே போ, பூனையை க்ளோஸில் எடு. பூனையை நாயும் ஒன்றா சேர்த்து எடு. இந்த கருப்பி எடு, இந்த வேலையை எடு. அந்த கோழி எடு, கோழி கோழி எடு, கோழியை ஷூட் பண்ணு. அந்த கருப்பு நாயும் கோழியை ஷூட் பண்ணு. அது உட்கார அந்த மாடி மேலே ஒரு பூனை நிற்கிது பாரு, அதே எடு. அப்படியே கிட்ட போ, போ. அதோ இருக்குது பாரு பூனை, இறங்குது பாரு தொட்டிலேருந்து. அப்படியே போ. அந்த கோழியை எடு, அந்த கோழியை எடு. என் பக்கம் திரும்பு.
ஒரு பிஸ்கெட்டு பிஸ்கெட்டை தூக்கிட்டு ஓடிடுச்சு வரேன்.
ஆ, அது எடுத்துதா பார்த்தியா?
ம் ம்.
இப்படி இப்படி என் பக்கம் திரும்பு. கத்தி இது இதெல்லாம் எடு. அப்படியே உள்ள வா, அச்சிக்கிட்ட போ. அப்படியே உள்ள வா, அச்சிக்கிட்ட போ. அந்த பூனையை க்ளோஸில் எடு. பாரு, அங்கே ஒரு கேட்டாண்ட ஒரு பூனை நிற்கிது பாரு. ஆச்சுலாம் அங்கதான். அங்கே பாரு, திரும்ப அந்த வண்டிக்கிட்ட பாரு, கருப்பு பின்னாடி பாரு, ஒரு பூனை ஒன்று வந்து பாரு. இங்கே பாரு, காலாண்டா. இப்படி வா, அங்கே உட்காந்துருக்கு பாரு, அதை எடு.
மழை பெய்யுது பாரு.
தெரியுது அந்த பிரிட்ஜி?
ம்.
இந்த இதை எடு, அந்த பக்கம் எடு. அப்படியே ஊட்டாண்டா. இப்படி அந்த பக்கம் வா, அப்படி வா, எழுக்க வா.
அப்படியே க்ளோஸில் வா, கிட்ட வா, நல்லா கிட்ட குனி, ஒப்ப குனிஞ்சு எடு நல்லா. நல்லா குனிஞ்சு ஒன்று ஒன்றா எடு. பிடிங்க தனித்தனியாக எடு, பிடிங்க ஒவ்வொரு புடியாக எடு, ஒவ்வொரு புடியாக எடு. அந்த புள்ளைங்களை காட்டு. இன்னொன்று வருது பாரு இந்த பக்கம், இவனையும் விட்டுறாத. நல்லா வளைச்சி வளைச்சி எடு. நான் எப்படி படுத்து படுத்து பாம்பு மாதிரி எடுப்பேன்.
ம் ம் படுத்து படுத்து எடுக்க வேண்டியது தான்.
நல்லா அழகாக நிதானமாக எடு. நான் வீட்டுக்குள்ளே போகிறத எடுத்துக்கிட்டு எடுத்துட்டு கட் பண்ணு. நான் உள்ளே போய் நுழைய வச்சா அப்படியே வா, பின்னாலே வா, அப்படியே வா, அப்படியே வா, அப்படியே வா. இவங்க ரெண்டு பேரையும் எடுத்துட்டு அப்படியே கட் பண்ணிவிடு. உங்களை க்ளோஸ் பக்கம் தான் எடு. எடுத்து அதான் அப்படியே ஏஞ்சி கட் பண்ணு, ஏஞ்சி மேலே ஏஞ்சி கட் பண்ணு. அப்படியே இந்த வீட்டை ஒரு ஆட்டோ ஒரு காட்டு காட்டு, ஒரு ஆட்டோவை இந்த கேட்டை அப்படியே நல்ல பக்கம் அப்படியே திரும்ப ஒரு ரவுண்ட் அடி, மெதுவாக அடி, மெதுவாக அந்த பூசடி. அப்படியே அந்த குபேர் வீடு, அப்படியே அந்த ஸ்க்ரீனுக்கு முக்கியத்துவம் கொடு. ஏன்னா அதுதான் நான் நிறைய வீடியோ பண்ணுறேன். இப்போ என்னை காட்டி நிறுத்திடு.